ஆஷாட மாதம், அதாவது ஆனி மாதம் சொல்லக்கூடிய இந்த ஆஷாட மாதத்துல வரக்கூடிய பஞ்சமி வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். முக்கியமா உபாசகர்களுக்கு, வராகியோடைய உபாசகர்களுக்கு இது ரொம்ப முக்கியமான நாளா கருதப்படுது. அல்லது அன்னையை வந்து உபாசனை பண்ணணும், வராகியை வந்து யார் ஒருவர் உபாசனை பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆஷாட பஞ்சமி வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம். இந்த நாளை நீங்க தவறவே விடக்கூடாது. அதே மாதிரி பொதுவாகவே வராகிக்கு வந்து பார்த்திங்கன்னா வராகி தாயாருக்கு பஞ்சமி திதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரி அஷ்டமி திதியும் ரொம்ப விசேஷம். இந்த ஆஷாட மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையிலிருந்து இந்த 9 நாட்கள் வந்து நம்ம அன்னை வராகியை பூஜிக்கலாம். அது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. பொதுவாகவே நவராத்திரிங்கிறது வந்து ஒரு வருடத்துக்கு 4 நவராத்திரிகள் உண்டு. நமக்கு எல்லாமே தெரிஞ்சது வந்து இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய துர்க்கையை வழிபாடு பண்ணக்கூடிய நவராத்திரியை தான் நமக்கு தெரியும். ஆனால் இதற்கு 4 நவராத்திரிகள் இருக்கு.